ரைட்டு.
ஒரு மூணு நாளா பெஞ்ச மழையில வந்து என் வயல் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல்லா தண்ணி வெண்டையில தண்ணி வந்து ஃபுல்லாயிட்டு இது வந்து இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாய்க்கால வந்து எல்லாருமே வந்து அதை அழிச்சிட்டாங்க அந்த வாய்க்கால.
ஆ ஒரு நிமிஷம். ஆ இப்போ சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
அதனால தண்ணி ஃபுல்லாவே வயல் ஃபுல்லா தண்ணி ஆயிடுச்சு. வெண்டை ஃபுல்லாவே முங்கிருச்சு இந்த மூணு நாளா. இப்போ பாத்தீங்கன்னா நான் என்னோட சொந்த செலவுல நான் மோட்டர் வச்சு அதை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இதை எந்த விதமான ஒரு கவர்மெண்ட் அதிகாரியோ பஞ்சாயத்து தலைவரோ இதை கண்டுக்கிட்டதே இல்லை. ஆனா இதான் இப்படிதான் இருக்கு விவசாயிகளோட ஒரு நிலைமை. ரொம்ப மோசமா இருக்கு. ஃபுல்லா தண்ணி இந்த பாருங்க, வயல் ஃபுல்லா தண்ணி. இந்த வெண்டையை பாருங்க, வெண்டை ஃபுல்லா தண்ணி உள்ள ஃபுல்லா முங்கிருச்சு. இப்ப நான் காலையில இருந்து அதை மோட்டரை போட்டு அதை வத்த வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை யாருமே கண்டுக்கிட மாட்டேங்காங்க. ஆஹ் இத நீங்க தான் இதுக்கு இதுக்கு பார்த்து ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லணும்.
ஸோ
விவசாயிகளோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இது வந்து என்னோட வயலை பாருங்க, ஃபுல்லாவே வெண்டை ஃபுல்லா முங்கிருச்சு.
அப்போனா பார்த்தீங்கன்னா
இதை யாருமே எதுவுமே கண்டுக்கிடல. இது ரொம்ப ஒரு வருத்தமா இருக்கு. எனக்கு பெரிய அளவுல ஒரு நஷ்டம் இது வந்து எனக்கு.
அப்போ இதில் வாய்க்கா உண்டு. அப்போ வாய்க்கா போடல. அப்போ
ஆமா, வாய்க்கா உண்டு. இந்த பாத்தீங்க அப்படின்னா இதுல நேரம் வாய்க்கா அங்க வரைக்கும் உண்டு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கா உண்டு.
ஃபுல்லாவே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த இது வந்து ஊர் அருணாப்பேரி. இந்த வாய்க்கா எங்க வந்தீங்கன்னா நாகலக்குளம் குளத்துக்கு வந்து விழுவும். அப்படின்னா இந்த மூணு நாள் பெஞ்ச மழையில தண்ணி நிற்கிதுல வந்து.
இந்த வாய்.
ஆனா இதுல வந்து தண்ணி நிக்கிறதுக்கு எந்த விதமான வழி கிடையாது. இதுல உள்ள ஒரு குளத்து வாய்க்கா வந்து அந்த வாய்க்கால வந்து அவங்க வந்து அழிச்சிட்டாங்க. ஆக்கிரமிப்பு பண்ணதுனால இதுல தண்ணி நிற்கி. இதுல வந்து இந்த ஆக்கிரமிப்பை வந்து இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய மழை பெய்யும் போது வந்து இதை தண்ணி தேங்காத அளவுக்கு நிற்கும். இதை கவர்மெண்ட் அவங்க கவனத்தில் எடுத்து அந்த வாய்க்கால போட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.